Trincomalee சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
මේ ප්‍රශ්නේදී දැනටමත් මම අමාත් ආරක්ෂක ලේකම්තුමා, මහජන ආරක්ෂාව පිළිබඳ ලේකම්තුමාට කිව්වා නිශ්චිත අපිට වාර්තා කරන්න කියලා.
இந்த சம்பவம் தொடர்பில் நான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் அறிக்கை ஒன்றை கோரியுள்ளேன்.
මොකද සිදු වුණේ කියලා වාර්තාවක් එවන්න කියලා පොදු වාර්තාවක් යවලා තියෙනවා. මේ මහජන ආරක්ෂාව පිළිබඳ අමාත්‍යතුමා මේ ආරක්ෂාව පිළිබඳව මේ බුදු පිළිමය පැමිණුවයි කියන තර්කය ගෙනාවේ එකොළහයි හතළිහට ත්‍රිකෝණමල ඒ අදාළ පොලිස් ස්ථානයේ මේ බුදු පිළිමය පොලිසියට වැඩම කිරීම පිළිබඳ දාලා තිබුණ සටහන.
பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த புத்தர் சிலை எடுத்து செல்லப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தார். அதற்கு காரணம் பதினொன்று நாற்பது அளவில் திருகோணமலை போலீஸ் நிலையத்தில் புத்தர் சிலை கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டமை தொடர்பில் பதிவு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
පොතේ නෝට් එකක් දාලා ඒ නෝට් එක ඉතා පැහැදිලිව තිබුණ ආරක්ෂාව සඳහා තමයි මේ බුදු පිළිමය මෙතන වැඩම ඊළඟ මේ ගැටලුව එන්නේ පොලිසිය සහ ඒ ඒ ඒ ජාතිවාදී කණ්ඩායම.
பாதுகாப்பை கருத்தில் கொண்டே புத்தர் சிலை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக அந்த குறிப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் இந்த முரண்பாடு போலீசாருக்கும் குறிப்பிட்ட இனவாத குழுக்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ளது.
ඒක තමයි ඒගොල්ලන්ට හොඳම අවස්ථාව. ඒ නිසා තමයි නැවත එතනට බුදු පිළිමය වඩම්මවලා ඒ අවශ්‍ය ආරක්ෂාව ලබා දීලා තිබෙනවා.
அதுவே அவர்களுக்குள்ள சிறந்த சந்தர்ப்பம். அதனாலேயே மீண்டும் குறித்த இடத்திற்கே புத்தர் சிலை கொண்டு செல்லப்பட்டு தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
දැන් ප්‍රශ්නේ තියෙනවා අධිකරණය. ඊට පෙර ඊයේ දිසාපති කාර්යාලයේ සාකච්ඡාවක් පැවැත්විලා.
தற்போது நீதிமன்றத்திலேயே இந்த பிரச்சனை உள்ளது.
මෙතන ඔබ කියු පරිදිම මේකට පැරණි ඔප්පුවක් තියෙනවා දෙදහස් දහතුනේ වගේම දාහතරේ දෙදහස් දහතර ලබා දීපු ඔප්පුවක් තියෙනවා.
அதற்கு முன்னர் மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. நீங்கள் குறிப்பிட்டதை போன்றே இதற்கு பழைய உறுதிப்பத்திரம் ஒன்று உள்ளது.
ඔව් බලපත්‍රයක් තියෙනවා. නමුත් මේක කිසිසේත්ම මේක දැන් අපි මේක විහාරස්ථානයක් පෙන්නුවට ඒක ඇත්තට විහාරස්ථානයක් මේක මේ රාජ භාවිතා වෙලා නැහැ.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அந்த உறுதிப்பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை நாம் ஒரு விகாரை என்று அடையாளப்படுத்தினாலும் விகாரையாக அந்த இடம் பயன்படுத்தப்படவில்லை. சிற்றுண்டி சாலை ஒன்றுக்காகவே இந்த இடம் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
මේක භාවිතා වෙලා තියෙන යම් ආපන ශාලාවකට භාවිත වෙලා තිබුණා.
சிற்றுண்டி சாலையின் நிர்மாண பணிகள் தொடர்பில் பிரச்சினை ஒன்று ஏற்பட்டு சிற்றுண்டி சாலையில் சட்டவிரோத நிர்மாணம் இருந்ததாக தெரிவித்து அந்த சிற்றுண்டி சாலையில் சட்டவிரோத நிர்மாணத்தை தடுப்பதற்காக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் உத்தரவொன்றை பிறப்பித்திருந்தார்.
ඒ ආපන ශාලාවේ ඉදිකිරීම පිළිබඳ ප්‍රශ්නයක් පැන නැගිලා ඒ ආපන ශාලාවේ නීති විරෝධී ඉදිකිරීම තියෙනවා කියලා ඒ ආපන ශාලාව නීති විරෝධී ඉදිකිරීම ඉවත් කිරීම සිදු කිරීමට වෙර සංවර්ධන අධිකාරියේ අධ්‍යක්ෂ ජනරාල්වරයා නියෝගයක් ලබා දීලා තිබුණා.
அந்த உத்தரவிற்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது.
ඒ නියෝගයට විරුද්ධව අභියාචනයක් කරලා තිබුණා පරිසර අමාත්‍යාංශයට.
அதன் பின்னர் இதனை நீக்க வேண்டும் என சுற்றாடல் அமைச்சின் செயலாளரும் கூறியிருந்தார்.
පරිසර අමාත්‍යාංශ ලේකම්වරයා මෙය ඉවත් කළ යුතුයි කියන අවස්ථාවක් දීලා දුන්නා. ඊට පස්සේ පොලිසියත් වෙරළ සංරක්ෂණ අධිකාරිය මාධ මේ මේ නාගරික සංවර්ධන අධිකාරිය පැවතුණු සාකච්ඡාවකදී හාමුදුරන් වහන්සේ ඉල්ලා තියෙන තව සතියක කාලයක් දෙන්න කාලෙ දෙනවා.
பின்னர் போலீசாருக்கும் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது தேரர்கள் ஒரு வாரம் கோரியிருந்தனர். பின்னர் அந்த காலம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த காலம் பதினான்காம் திகதி நிறைவடைந்துள்ளது.
ඒ කාලය ගත වෙන්නේ දාහතර වෙනිදා. හැබැයි දාහතර වෙනිදා ඒ කාලය ගත වෙලා තියෙනවා තමයි දාසය වෙනිදා තමයි මේ සිද්ධිය පැවතුනේ.
பதினான்காம் திகதி கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் பதினாறாம் திகதி இந்த சம்பவம் இடம்பெற்றது.
එතකොට මේක ආගමික ස්ථානයක් පිහිටවීම වගේම වෙනත් කතාවකුත් මේක ඇතුලේ තියෙන බව පේනවා.
சமய ஸ்தலத்தை அமைத்தல் என்ற விடயத்தில் மற்றொரு கதை இதில் இருப்பது தெரிகிறது. நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் நாமும் அந்த நிலைப்பாட்டில் உள்ளோம்.
අධිකරණයෙන් තීන්දුවක් ලබා දුන්නාට පසුව ස්ථාවරය පන්සල හිමි භූමිය වෙන් කරලා දුන්නාට පස්සේ ඒකේ ඒ අදාළ වැඩ කටයුතු කරන්න පුළුවන්.
விகாரை குறித்தான காணியை வழங்கிய பின்னர் அதில் அந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும். எனினும் தற்போது அங்குள்ள பிரச்சினை என்ன?
ඔව්. හැබැයි දැන් තියෙන්නේ මොකක්ද?
உண்மையில் தற்போது இந்த பிரச்சினை நிறைவடைந்து விட்டது.
දැන් ඇත්තට ගත්තොත් ප්‍රශ්න අවසන්.
புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் புதிய நிர்மாண பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
අධිකරණ නියෝගයක් ලබා දීලා තිනවා නැවත අලුත් ඉදිකිරීම කරන්න එපා බුදු පිළිම වහන්සේ වැඩම ඉන්න. අලුත් ඉදිකිරීම ඊට පස්සේ අපි නිරාකරණය කරලා මේ පැත්තේ තේරලා දෙනවා.
விவகாரத்தை நிவர்த்திக்கும் வரை புதிய நிர்மாண பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
දැන් තවත් නටන්නේ ඇයි?
இந்த நிலையில் எதற்காக இது தொடர்பில் ஆட வேண்டும்?
නෑ මම මේ කියන්නේ දැන් නටන්නේ මොකටද?
தற்போது எதற்காக ஆடுகிறார்கள்?
මේ මේ මෙතන තමයි තියෙන ප්‍රශ්නේ.
இங்குதான் பிரச்சினை உள்ளது.
එතකොට තමයි මේකේ අවශ්‍යතාවය තිබුණේ අර ජාතිවාදී කණ්ඩායම.
இனவாத குழுவிற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. தீ வைக்க அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
මේක දැන් අර අවස්ථාවක් මතු වුණා ගිනි තියන්න පුළුවන් හනුමා වලිගට ගිනි තියාගත්තා වගේ නේද?
ஹனுமான் வாலுக்கு தீ வைத்துக் கொண்டதை போன்று திரிகின்றனர்.
පොඩි හනුමා හරිද?
சிறிய அனுமான் இங்கிருந்து சென்று விட்டாரா?
ගිහිල්ලා දැන් මොකද කියන්නේ? දැන් හැමතැනම ගිනි තිය තිය යනවා.
தற்போது அனைத்து இடங்களுக்கும் சென்று தீ வைக்கின்றனர்.
මේක ඇත්ත කතාව.
இதுதான் உண்மையான கதை.
ඒ නිසා අපි තාමත් ශක්තිමත් ස්ථාන මම පසුවත් කියන්නම් මේ ජාතිවාදයට ඉඩ දෙන්න.
எனவே நாம் மிகவும் பலமான நிலைப்பாட்டில் உள்ளோம். நாம் இனவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம்.
ඒකේ හැම මහත්තයම තේරුම් ගන්න.
அதனை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். நான் அல்ல, இந்த நாட்டில் பௌத்த மக்கள் அதற்கு இடமளிப்பதில்லை.
මම නෙවෙයි මේ රටේ බෞද්ධ ජනතාව ඉඩ දෙන්නේ.
இந்த நாட்டில் ஹிந்து, கத்தோலிக்க, முஸ்லிம் பொதுமக்கள் இனவாதத்திற்கு இடமளிப்பதில்லை.
හරි. මේ රටේ හින්දු, කතෝලික, මුස්ලිම් පොදු ජනතාව ජාතිවාදයට ඉඩ දෙන්නේ.
எனவே மீண்டும் பழைய இனவாத நாடகங்களை அரங்கேற்ற யாராவது முயற்சி செய்தால் அது இறந்த காலம்தான்.
ඒ නිසා කවුරු හරි උත්සාහ කරනවා නම් නැවත පැරණි ජාතිවාදී නාටක අපේ රටේ ඇති කරන්න, ඒක ඉතිහාසයේම විතරයි.
அது நிகழ்காலத்திலும் இல்லை, எதிர்காலத்திலும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள்.
මේ මාතෘ හොඳට තේරුම් ගන්න ඕන. ඒක වර්තමානයක් නෙවෙයි, ඒක අනාගතයක්.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் தெளிவுபடுத்தல்.
විශේෂයෙන් මේ වෙනකොට විපක්ෂ නායකතුමා බී ආර්
விசேடமாக எதிர்க்கட்சித் தலைவர் பி ஆர் பதினேழு எண்பத்து நான்கின் கீழ் ஒன்று பி சி இருபத்தைந்தின் கீழ் விரிவாக பி அறிக்கையினூடாக நீதிமன்றத்திற்கு காரணிகளை அறிவித்திருக்கின்றார்கள். கௌரவ நீதிபதியினால் அது தொடர்பான ஆவணங்களின் உண்மை பொய் நிலைமைகளை பரிசோதிப்பதற்காக ஒன்று கூடியுள்ள தேரர்கள் உள்ளிட்ட நிர்வாக சபை அந்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவும், அதுவரையில் கட்டப்படும் இந்த தற்காலிக கட்டடத்தை மாற்றவோ நீக்கவோ மீண்டும் கட்டுமான பணிகளை மேம்படுத்தவோ வேண்டாம் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று அனைத்து தரப்பினரும் விசேடமாக எமது மதிப்புக்குரிய தலைவர்களான தேரர்கள், பொதுமக்கள் பிரதிநிதிகள், பிரதி போலீஸ் மா அதிபர், அதேபோன்று ஏனைய நிர்வாக சபை அதிகாரிகள் இணைந்து கலந்துரையாடி இது தொடர்பான இணக்கப்பாட்டை எட்டியுள்ளனர். அதேபோன்று இது தொடர்பாக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பிலும் அதன் எல்லைகளை அடையாளப்படுத்துதல் தொடர்பிலும் உத்தரவு பெற்று செயற்படுவதற்கு மாவட்ட செயலாளர் தலையீடு செய்துள்ளார். ஆகவே இந்த சம்பவத்தை பயன்படுத்தி இந்த நாட்டில் அரசியல் லாபத்தை பெறுவதற்கு சிலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு தரப்பு இந்த சம்பவத்தை பயன்படுத்தி இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டும் செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் இந்த நாட்டில் உள்ள எந்த ஒரு பிரஜைக்கும் அநீதி நடைபெற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இடமளிக்காது. இனவாதத்தை தூண்ட அல்லது அதனூடாக பயனடைவதற்கு ஒருபோதும் இடமில்லை.
කිසිදු ඉඩකඩක්.